இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து அமெரிக்காவுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் மறுபடியும் வந்து பார்த்தா ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சுன்னு தான் சொல்லணும். நம்ம கவனிச்சு பார்த்தா தெரியும், அமெரிக்காவுக்கு கொஞ்ச நாளாகவே நெருப்புல கண்டம்னு தான் சொல்லணும். எதை பண்ணாலும் சரி கடைசியில வந்து ஃபயர் ஆகி தான் வந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி இன்னைக்கு மறுபடியும் நடந்திருக்கு. அந்த இமேஜஸ் அந்த வீடியோலாம் வெளியே வந்து நிறைய பேர் வந்து காட்டுத்தீ மறுபடியும் பரவ ஆரம்பிச்சிருச்சு, பல இடங்களை வந்து நாசம் பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டுலாம் வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபிளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதை பத்தி நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ஒரு ராணுவ விமானமும் ஒரு பேசஞ்சர் ஃபிளைட்டும் நேருக்கு நேர் மோதிச்சுட்டு. இப்ப ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட ஆகல, வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வந்து மறுபடியும் ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் தான் நடந்திருக்கு. ஆனா இந்த தடவை இது சாதாரண ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டா இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்தப்ப ரெண்டு ஃப்ளைட்டு வந்து நேருக்கு நேராக மோதிச்சு. ஆனா இந்த தடவை காட்டுத்தீன்னு சொல்ற அளவுக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது பல பில்டிங்கு, அங்க இருக்கக்கூடிய கார்கள், வாகனங்கள்லாம் வந்து அழிக்கப்பட்டு நிறைய பேர் இந்த தடவை உயிரிழந்திருக்காங்க. சொல்ல போனா காட்டு தீயில கூட பொதுமக்கள் இவ்வளோ பேர் வந்து உயிரிழக்கல. ஆனா இதுலதான் அதிகமானவங்க உயிரிழந்திருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பார்க்கும்போது முதல்ல வந்து அமெரிக்கால மெக்சிகோவை சேர்ந்த ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலியில ஒரு குழந்தைக்கு ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு நோய். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த சரி செய்ய முடியாத நோய்கள்லாம் இருக்கும்ல, அப்படிலாம் இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களால செலவு பண்ண முடியாது. எதை கேட்டாலும் வந்து மில்லியன் கணக்குல வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, கொடிய நோய்கள். அந்த மாதிரி ஒரு நோய் ஒரு குழந்தைக்கு இருக்கு. மெக்சிகோவை சேர்ந்த ஃபேமிலி, அவங்க அமெரிக்கால இருக்காங்க. அவங்க அதனால என்ன பண்ணிருக்காங்க, ஹெல்ப் கேட்டிருக்காங்க. நிறைய பேர்த்திட்ட கேட்டிருக்காங்க, என்னுடைய குழந்தையுடைய இந்த நோயை சரி பண்றதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து கொஞ்ச நாளா கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு தேர்ட் பார்ட்டியை சேர்ந்த சேரிட்டி வந்து ஸ்பான்சர் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அந்த சேரிட்டி என்ன பண்றாங்கன்னா இந்த பொண்ணுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யறோம், ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான அளவுக்கான அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்க ஒரு விமானத்தை அனுப்புறாங்க. அந்த விமானம் அப்படிங்கிறது அது ஒரு ஏர்பஸ். அதாவது நம்ம வந்து ஆம்புலன்ஸ் நம்ம ரோட்ல வந்து ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ற மாதிரி ஒரு விமானத்தவே ஒரு ஆம்புலன்ஸா வந்து பறக்கிறதுக்கு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போறதுக்கு வந்து யூஸ் பண்றது. அது வந்து ஒரு ஆம்புலன்ஸ் ஏர்பிளேன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து ஆறு பேர் தான் டிராவல் பண்ண முடியும். அது பெருசா இருக்காது. ஏன்னா அது வந்து ஏன்னா அது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால வந்து அது ஒரு ஆறு பேர் தான் வந்து பறந்து செல்ல முடியும். அதுல இப்ப யார் யாரெல்லாம் போயிருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த ஆறு பேர்த்துல நாலு பேர் வந்து பைலட்டு, கோ பைலட்டு, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய டாக்டரு, அவங்க கூட இருக்கக்கூடிய பேராமெடிக் மெம்பர், இவங்க நாலு பேர். அது போக அந்த குழந்தை, அந்த குழந்தையுடைய தாயார், மொத்தமா ஆறு பேர் தான் போக முடியும். அதனால அந்த பேஷண்ட், பேஷண்ட்டுடைய அம்மா, மிச்சம் நாலு பேருமே பார்த்தா வெளியாட்கள் போயிருக்காங்க. மொத்தமா ஆறு பேர் அங்க வந்து அந்த விமானத்துல ஏறி இருக்காங்க. எப்ப இது நடந்திருக்குது? கரெக்டா வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அமெரிக்காவுடைய நார்த் ஈஸ்ட் பிலடெல்பியா ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புறாங்க. கிளம்பி அவங்க எங்க போகணும்னு பார்த்தா மிசோரி நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு போகணும். அதுவும் கரெக்டா ஆறு அஞ்சுக்கு வந்து என்ன பண்றாங்க, பிளைட்டை வந்து எடுக்கிறாங்க. ஆனா எடுத்த சில நேரத்திலேயே வெறும் முப்பது செகண்ட்லயே என்ன ஆயிருதுன்னா அவங்களுடைய அந்த கம்யூனிகேஷன் ரேடார்ல இல்லாம போயிருது. எங்க போச்சு இந்த ஃபிளைட்டு அப்படின்னு தெரியாத அளவுக்கு அந்த ஏர்பஸ் என்ன ஆகுது, மிஸ் ஆகுது, கண்டுபிடிக்க முடியல. அதே நேரத்துல கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருதுன்னா ஒரு ஆயிரத்தி அறுநூறு அடி தான் வந்து போயிருக்குங்கிற நேரத்துக்குள்ள என்ன பண்ணிருக்கு, ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடத்திருக்கு. அதாவது ஏறும் போதே என்ன பண்ணிருச்சுன்னா நிறைய பில்டிங் மேல போய் மோதிருச்சு. பில்டிங் மேல எல்லாம் மோதின வீடியோக்கள் இமேஜஸ்லாம் வரும்போது எப்படி இருந்துச்சுன்னா, எப்படி வந்து கலிஃபோர்னியால காட்டு தீ பரவும் போது ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி இருந்துச்சு. அந்த இமேஜை பார்த்தா யாருமே வந்து இது ஃபிளைட் ஆக்சிடென்ட்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. காட்டு தீ பரவனப்ப எப்படி இருந்துச்சோ அந்த ஏரியா ஃபுல்லாவே எரிஞ்சிருச்சு. அங்க இருக்கக்கூடிய வாகனம் பில்டிங்னு சொல்லிட்டு அந்த விமானம் என்ன பண்ணிருச்சுன்னா பல பில்டிங் மேல அப்படியே மோதிட்டு அது என்ன ஆச்சுன்னே வந்து டிஸ்கிரைபே பண்ண முடியாதுங்கிறாங்க. ஏன்னா அது ரேடார்ல இருந்து தப்பிச்சிருக்குது, ரேடார்ல இருந்து அதோட இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. அது போக வந்து யாராலும் யூகிக்க முடியல அது என்ன ஆச்சு, எந்த இடத்துல வந்து அது பில்டிங்ல போய் மோதிச்சு. அது வந்து அத்தனைக்கும் ஒரு பில்டிங் கிடையாது, பல பில்டிங் மேல தொடர்ச்சியா போய் மோதி இருக்கு. மோதி அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆகி வெடிச்சு எல்லாமே தீ பிடிச்சு அங்கிருந்தவங்க எல்லாம் வந்து தூரத்துல இருந்தவங்கலாம் வந்து கத்தி கதறக்கூடிய வீடியோக்கெல்லாம் வருது. அங்க இருக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாமே வந்து வெடிச்சிருக்கு. அந்த ஏரியாவே ஃபுல்லா நெருப்பா இருக்கு. அது மட்டும் தான் தெரியுதோ தவிர கரெக்டா என்ன ஆச்சு அப்படிங்கறத யாராலையும் சொல்ல முடியல. அங்க இருக்கவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா அதை பார்த்துட்டு காட்டு தீ தான் வந்து பரவி இருக்கு, ஏன்னா ஒரு ஏரியா ஃபுல்லா எரியுது, எல்லா பில்டிங்குமே எரியுது, அங்க இருக்கக்கூடிய வாகனமெல்லாம் எரியுதுன்னு சொல்லிட்டு மரம் செடின்னு சொல்லிட்டு எரியறதை பார்த்துட்டு காட்டு தீ எப்படி இங்க வந்துச்சு, ஏன்னா வந்து கலிஃபோர்னியால எரிஞ்சிட்டு இருந்துச்சு, இப்ப வந்து பார்க்கும்போது இங்க பிலடெல்பியாலையும் வந்துருச்சான்னு சொல்லிட்டு எல்லாரும் முதல்ல ஆச்சரியப்படுறாங்க. அது இல்லாம ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை ஸ்பேஸ் தட்டெல்லாம் வந்து அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஏலியன்ஸ் பறந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு புரளியை கிளப்பிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா மேல ஏதோ ஒரு ஒளி போயிட்டே இருக்குது அமெரிக்கால, நிறைய வீடியோக்கள் அதை பத்தி வருது. ஆனா அது வந்து எதற்காக வருது அப்படிங்கறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாம இருக்கா. அதனால அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பேஸ் தட்டு வந்து இறங்கினால அந்த இடமே வெடிச்சிருச்சா அப்படிங்கக்கூடிய ஒரு டவுட்டை வந்து ஃபர்ஸ்ட் கிளப்பியிருந்தாங்க. அப்புறம் தான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அது வந்து ஒரு ஃப்ளைட் தான், அந்த ஃப்ளைட் பண்ண ஆக்சிடென்ட் தான் இது. ஆனா எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. ஆனா அங்கிருந்த ஹவுசஸ் வெஹிக்கல்ஸ் எல்லாமே வெடிச்சிருக்கு. இன்ஜூரி ஆன பீப்புள் எல்லாருமே என்ன ஆயிட்டாங்கன்னா கிரவுண்ட் டீம் ரெஸ்கியூ பண்றதுக்கு போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள மீட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க, நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமா இது எல்லாத்தையுமே வந்து முழுசா கண்ணில் பார்க்க முடியாத அளவுக்கு அங்க மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சா எப்படி இருக்குன்னா விசிபிலிட்டியே இருக்காது, ரொம்ப வந்து மேகமூட்டமாகவே இருந்திருக்கும். அதனால வந்து நிறைய விஷயங்கள் வந்து யாருக்குமே அங்கே கண்ணில் தெரியலன்னு தான் சொல்லணும். அது போக அதை யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா, that's like blast type of visual, we are very shocked. அது வந்து வெடிச்ச மாதிரி இருந்துச்சு, ஏதோ ஒரு வெடி விபத்து ஏற்பட்டா எப்படி இருக்குமோ, யாரோ வந்து எங்க மேல குண்டை போட்டாங்கன்னு நினைச்சோம், அது வெடிச்ச மாதிரி இருந்துச்சு, எங்களுக்கு அதை பார்க்கறக்கே ஷாக்கா இருந்துச்சு. We thought attacked by something, யாரோ வந்து எங்களை அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு நாங்கள் நினைச்சோம். It's not an accident, it is the hell. அது ஒரு ஆக்சிடென்ட்டே கிடையாது, அது ஒரு நரகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தவங்க அங்கிருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்களால் யூகிக்கவே முடியல, ஒரு செகண்ட்ல யாரோ எங்க மேல வெடிகுண்டு தாக்குதல் பண்ண மாதிரி இருந்துச்சு.
அது வந்து ஆக்சிடென்ட் கண்டிப்பா கிடையாது, அது ஒரு நரகம் மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு ஃப்ளைட் இடிச்சாலும் ஒரே நேரத்துல பல இடங்கள் வந்து அந்த சுத்தி இருக்கக்கூடிய பில்டிங், காரு எல்லாமே மரம் செடின்னு சொல்லிட்டு எல்லாமே எரிய ஆரம்பிச்சிருச்சு. அங்க நிறைய பேர் வந்து ஆபத்தான நிலைமையில மாட்டிக்கொள்றதுனால அங்க இருக்கிறவங்க அந்த சுச்சுவேஷனை அது எங்களுக்கு நரகம் மாதிரி காட்சி அளிச்சிச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விவரிச்சிருக்காங்க. அது போக அங்கிருந்து வீடியோ எடுத்தவங்கலாம் ஒருத்தவங்க வந்து அல்லாஹுன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஒரு முஸ்லீமா இருக்கவங்க அவங்க வந்து வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஓ அல்லா ஓ அல்லான்னு சொல்லிட்டு அவங்க கத்துற மாதிரியான விஷயங்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்துட்டு அவங்க ஏதோ இங்கிலீஷ்ல சொல்லி கத்துற மாதிரி வீடியோக்கள்லாம் வந்து வந்துட்டு இருக்குது. அப்ப கூட வந்து அதெல்லாம் ரொம்ப தூரத்துல இருந்து எடுத்திருக்கிறதுனால யாருக்குமே வந்து கிளியரா என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இந்த நிலைமையில ட்ரம்ப் முகம் சுத்தமா வாடி போச்சு. ஏன்னா அவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அடுத்தடுத்து இப்படியே தான் நடந்துட்டு இருக்கு. அதுவும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு விமான விபத்து ஏற்பட்டுச்சு. அப்ப என்ன பண்ணாங்க, ஜோ பைடனும் சரி, அதுக்கப்புறம் அவங்க கட்சி ஆட்கள்லாம் ட்ரம்ப் மேல குற்றத்தை போட்டாங்க, நீங்க ஒழுங்கா வந்து ஆட்களை நியமிக்கலன்றாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது திருப்பி வந்து ட்ரம்ப் ஆட்சியிலேயே இப்படி ஒண்ணு நடந்திருக்குது. இது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனா வந்து ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நமக்கே வந்து காரணம் தெரியல, கண்டுபிடிக்க சொல்லியிருக்கேன், சிபிஐ எல்லாம் வந்து நான் வந்து போட்டு நான் இதை கண்டுபிடிக்க சொல்றேன், ஆனாலும் நாம இழந்த அந்த குடும்பத்துக்காகவும் நம்ம நிக்கணும், அந்த குழந்தைக்காக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா அவங்களாம் இழந்துட்டாங்க, யாருமே வந்து உயிரோட இல்லை. இருந்தாலும் அவங்கள வந்து ஒரு காரணமா சொல்லாம அவர்களுக்கு பின்னாடி நம்ம நிக்கணும், சப்போர்ட்டா நிக்கணும். அதே மாதிரி நிறைய அப்பாவி மனிதர்களும் வந்து இறந்திருக்காங்க, அதுக்கு நான் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லிட்டு இதுல இருந்து நம்ம மீண்டு வருவோம், நாங்க வந்து என்ன பண்றோம், ஆட்களை போட்டு வந்து காரணத்தை கண்டுபிடிச்சு அதை சரி செய்ய முயற்சி பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ட்ரம்ப் வந்து அன்னைக்கு கூட வேற மாதிரி பேசினார். இன்னைக்கு ரொம்பவே வந்து மூஞ்சியே வந்து ரொம்ப சோகமா என்னடா இது இப்படி நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற நிலைமையில பேசியிருக்காரு. ஆனா இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அங்க இருந்த ஒபாமா, ஜோ பைடனு இவங்களுடைய காலத்துலதான் டிரான்ஸ்போர்டேஷனே வந்து ப்ராப்ளமு, அதாவது ஏர்போர்ட் சர்வீஸ்லாம் சரியா இல்லை, ஏர் பஸ் எல்லாம் ஒழுங்கா இயக்குறது இல்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இப்படி அடுத்தடுத்து நடக்கிறது இப்ப மத்தவங்க இவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு காரணமா போச்சு. இது எல்லாத்துக்கும் மேல சிந்திக்க வேண்டிய விஷயம்னு பார்த்துட்டா தொடர்ச்சியாக வந்து இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அமெரிக்கால பனியில ஆரம்பிச்சு, காட்டுத்தீயில ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபிளைட் ஆக்சிடென்ட் முடிஞ்சு இப்ப ரெண்டாவது ஃபிளைட் ஆக்சிடென்ட் வந்து காட்டுத்தீ ஏற்பட்ட அளவுக்கு வந்து நடந்துருச்சு. அதனாலதான் மக்கள் வந்து அதை வந்து என்ன பண்ணாங்க, காட்டு தீன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பரப்புனாங்க. ஆனா அது காட்டு தீ கிடையாது. ஆனா காட்டு தீ ஏற்பட்டப்போ ஒரு ஏரியால என்ன நஷ்டம் ஏற்பட்டுச்சோ அந்த நஷ்டங்கள் வந்து அங்க ஏற்பட்டிருக்கு. இது வந்து பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு பெரும் இழப்பா இருந்திருக்கு. மெக்சிகோ மக்கள் சொல்றாங்க, எங்கனால வந்து நேத்து ஃபுல்லா வந்து நிம்மதியா தூங்க முடியல, எங்க நிம்மதியே போயிருச்சு, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு மக்கள் புலம்புறாங்க. அதே நேரத்துல அமெரிக்காவுக்கு கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதாவது விமான சேவையில ரொம்ப தரம் வந்து உயர்ந்தவங்களுக்கு அந்த ஸ்டாண்டர்ட் கொடுப்பாங்க. அது இப்ப அமெரிக்காட்டு இருக்கு. இருந்து என்ன பிரயோஜனம், ரெண்டு தடவை அடுத்தடுத்து விபத்து, விபத்து நடக்கிறனால இப்ப அந்த ஸ்டாண்டர்டே வந்து இவர்களுக்கு கேள்விக்குறியா மாறி இருக்கு. அது மட்டும் இல்ல, உலக விமானத்துறை பாதுகாப்பே வந்து இப்ப சீரமைக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. ஒரு விஷயம் ஒரு நாட்டுல நடக்குதுன்னா அது அந்த நாட்டை மட்டும் சாரும், ஆனா அமெரிக்கா நடந்தா அது உலகத்தையே சாருங்கிற மாதிரி இப்படி இருக்கிறத வந்து நம்ம சீரமைக்கணும், ஏதோ ஒரு குறை இருக்கு, இனி வந்து விமான சேவைகளையே நம்ம மாத்தணுங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. கடைசியா வந்து என்ன சொல்றோமோ இல்லையோ, அமெரிக்காவுக்கு நெருப்புல கண்டம். இந்த வருஷம் ஆரம்பிச்சதுல இருந்து என்ன நடந்துட்டு இருக்கு? நெருப்பு தான். எதை தொட்டாலும் நெருப்பாதான் போயிட்டு இருக்கு. காட்டு தீ பரவச்சு, அதுக்கப்புறம் விமான விபத்துலயும் நெருப்பு தான் வந்து காரணமா இருந்துச்சு. இப்பவும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளைட் தான், அதுல ஆறு பேரு, ஆனா அது போய் மோதி பல இடங்கள்ல தீ விபத்து. அப்படி பார்க்கும்போது அடுத்தடுத்து நெருப்புலயே தான் வந்து கண்டமாயிட்டு இருக்கு. இந்த தடவையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க நரகத்தை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் மெக்சிகோ மக்கள் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு நிம்மதி இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதையும் இன்னைக்கு வந்து பார்த்தா காசாவோட தான் கம்பேர் பண்ணி எல்லாரும் வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. இந்த இந்த மாதிரிலாம் எந்த வீடியோலாம் வந்து நியூஸ்ல வருதோ அதுல போய் பார்க்கும்போது இது சார்ந்த வீடியோக்கள்ல காசா மக்களை தான் எல்லாருமே நினைவுபடுத்திட்டு இருக்காங்க. இது வந்து இறைவனுடைய தண்டனையா இல்லையா அப்படிங்கிறது இறைவன் ஒருவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா அமெரிக்காவுக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே காசாவோடு தான் மக்கள் தொடர்பு படுத்துறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்கு. எது எப்படி இருந்தாலும் அங்கேயும் வந்து பொதுமக்களுடைய உயிர் அப்படிங்கிறது வந்து எதிர்பாராத விதமா போயிருக்கு. அது அவர்களுக்கு அது வேதனையான ஒரு நிகழ்ச்சியா தான் இருக்கு. அதே சமயத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து நாங்க நரகத்தை பார்த்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லும் போது எப்படி வந்து ட்ரம்ப் வந்து நான் நரகத்தை காட்டுவேன்னு சொல்லி ஏற்கனவே வந்து கலிபோர்னியா வந்து நரகமா மாறிச்சோம், அதே மாதிரி இப்ப மெக்சிகோல அந்த ஒரு பகுதி கூட வந்து அதே வார்த்தையை தான் அந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு மோசமான சூழ்நிலை தான். இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.